ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கண விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் பாகமான ஏழாம் ராசியான ரிஷபராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த ரிஷபராசின்னு என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய கேது பலன் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது ராசி எட்டு நவாஸ் 2 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த ராசி எட்டத்தை பார்த்தீங்கன்னா 12 கட்டம் சின்னதாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்து லான் போட்டுருக்கிறது லக்கணம் முதல் பாகம். ஓகேங்களா? அதிலேருந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்தை லான் போட்டு இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 எண்ணி வர ஏழாம் மாதத்தோட பதிவு தான் இந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ ரைட். இப்போ வந்து நட்சத்திர சாரம் எப்படி தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, ராசி கட்டத்துக்கு முன் பேஜில் அல்லது நவாம்ச கட்டத்துக்கு பின் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி சாரம் போட்டிருப்பாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா முன்ன கிரகம் கொடுத்துருப்பாங்க, சூரியன் சந்திர செவ்வாய் புதன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தில் வாயிலாக தான் உங்களுடைய புத்தி தசாபுத்தி நாதன் கிரக பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பயணிச்சு உங்களுக்கு பலன் அளிக்க போகிறதா அந்த பதிவோட விளக்கம். ஓகேங்களா? இதை பார்த்து பயணிச்சு சிறப்பாக புரிஞ்சு பலனை பார்த்து சிறப்பாக நீங்கள் பார்த்து பலன் அளிச்சு சிறப்பாக நீங்கள் செயல்பட்டு நடத்திக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகலக்கணம் விருச்சக ராசி அந்த பதிவு பார்க்கணும் கிடையாது, அப்படி கிடையாது. விருச்ச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை கேது புத்தி நடக்குமானால் லக்கண பாவகிருதி அந்த பதிவு நீங்கள் அப்படியே பார்த்து அப்படி பலன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்போ எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 3 கோடி 4 கோடி சனி திசைங்க. அதே மாதிரி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது புத்திங்க. ஓகேங்களா? அப்போ கேது புத்தி அப்போ வந்து எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா சனி திசையானது 19 ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ சனி திசையில் உங்களுக்கு கேது புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடமும் ஒரு மாதமும் 9 நாட்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கணத்தை எண்ணி வர அப்போ ஏழாம் பாகமான ஏழாம் ராசியான ரிஷபராசி என்னென்ன ராசி சாரம் பார்த்துடலாங்க. அப்போ என்னென்ன சாரம் இருக்குங்க? கீர்த்திக்கு 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருவோணம், அது ரோகிணி 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய கேது பகவான் இருந்து எப்படி பலனளிக்க பார்ப்போம். அப்போ கீர்த்திங்கிறது 10 கோடி சாரம் இல்லைங்களா, சூரியனோட சாரம். அப்போ கேது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீச்சம்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அப்போ நீச்சம், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்திநாதன் நீச்சம் பெறாரு. அப்போ 10 கோடி சாரத்தை நீச்சம் பெறாரு. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது படித்த மனைவியே இந்த காலகட்டம் ஏற்படுத்த நினச்சோம்னு வச்சுக்கோங்க நடக்காதுங்க. அப்போ நம்ம மனைவி படிச்சிருக்கிறா, அவளை வச்சு ஒரு இந்த டைமில் வந்து அதுக்கு அதாவது ஆணுக்கு சரி பெண்ணுக்கு சரிங்க, அவங்க துணைவியார் ஒரு படித்தவங்களை எதிர்பார்த்தாக்கா கிடைக்காது. அப்படி படித்தவங்க வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக அதை வச்சு நம்ம சம்பாதிக்கவோ ஒரு வேலைக்கு போகவோ அதை வச்சு நம்ம பயணித்து நம்ம சுகபோகமான ஒரு பயனடைவோ நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் பெருசாக நம்மளுக்கு இருக்காதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக இந்த பக்கம் சைடு அந்த சைடு சரிங்க, மாமியாரோட சப்போர்ட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒரு உடன்பாடு பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு தள்ளப்பட்டுட்டு இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ நம்மளுக்கு தள்ளப்படும் தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து கேது அங்கே இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் படத்தை தோஷம் சொல்கிறோம். அப்போ வந்து நீச்சமாக வரார். அப்போ 10 கோடி சாரத்தை நீச்சமாக வரார். அப்போ தொழில் விஷயத்தில் அனைத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மாமியார் விஷயத்தில் பேர் பட்டப்படிப்பு விஷயத்தில் ஓகேங்களா, தர்ம கருமதி விஷயத்தில் எல்லாத்தையும் பார்த்து உஷாரா சூதனமாக இருக்கணும், மனைவி விஷயம் உஷாராக இருக்கணும், கடத்தல் விஷயம் உஷாராக இருக்கணும், கூட்டாளி விஷயம் உஷாராக இருக்கணும், கூட்டு தொழில் உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இத்தனையும் உஷாராக இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா இத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சித்திர வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, ஓகேங்களா, ஒரு முடி தானம் கொடுக்குறது, யமகண்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராகதி விநாயகர் வழிபாடு பண்ணுறது, ஒரு ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, ராகதி விநாயகர் யமகண்ட நேரத்தில் பார்த்து முருகன் விளக்கு போடுறது, முடி தானம் கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணிட்டு தான் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து ரோகிணி சாரம் இருக்குதுங்களா? அப்போ 9 கோடி சாரம். அப்போ 9 கோடி சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நீச்சம் பெறார். அப்போ நீச்சம் புத்தி நடத்துறார். அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? இந்த காலகட்டங்களில் அவர் 7 சம்மந்தப்பட்டு 9 பாவம் சம்மந்தப்பட்டு மேலே கேது சம்மந்தப்படுறார். திசை 3 4 திசையும் சம்மந்தப்படுது. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எவ்வளோ தான் நம்ம வந்து ஒரு உயர்தரமான இடத்துல நம்ம வந்து நம்ம திருமணம் பண்ணியிருந்தாலும் சரி, எது பண்ணியிருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் அத்தனையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெருசாக ஒரு உடன்பாடு இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த அருகாமையில் அதை நம்ம வந்து கலத்துறதுக்கு நம்ம ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் வாக்கப்பட்டுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த ஊரும் சரி, அந்த அவங்க சேர்ந்தனும் சரி, அதாவது ஒரு ஜீவசமாதி, ஒரு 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 பூஜா ஸ்டோரு, ஒரு இயற்கை வளம், பஞ்சு நூல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க தொடர்புல இருந்து அதை தொடர்புல இருந்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா நம்மளுக்கு பெருசாக ஒரு பாதிப்பு வராதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு உயர்கல்வியாக இருக்கட்டும், ஒரு வீடு வண்டி வாகனமாக இருக்கட்டும், தாயார் விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் தடை தாமதமாக இருக்கும். அதே மனைவி விஷயத்தை பற்றி இந்த காலகட்டங்களில் மனைவி ரொம்ப அதாவது காலத்தில் கணவன் மனைவி ரொம்ப உயரமாக நினச்சிருப்போம். உயரமாக நினச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது இந்த மாதிரி சிவனடியாரை மாறத்துக்கு உண்டான வாய்ப்பும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தூரத்து பயணம் போகிறதுக்கு உண்டான பயணம். அப்போ கேத நீச்சமாயிட்டார். அப்போ வந்து சாமி மேல நம்பிக்கை வருமா? அப்போ அது வந்து நம்பிக்கை வராது. அப்போ மனசு வந்து அலப்பாயும். ஓகேங்களா? அப்போ வந்து அங்கே ரோகிணியோட சாரம், சந்திரனோட சாரம், 9 கோடி சாரம். அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அந்த நேரத்தில் மன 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 பாதிக்கப்படுவார். ஓகேங்களா? அப்போ எல்லாம் நம்பிக்கையோட செயல்பட்டோம்னா சரியாகும். ஓகேங்களா? இந்த நேரத்தில் சாமி கும்பிடு சாமி கும்பிட மாட்டேங்க. ஏன்னா அது நம்பிக்கையில் கடவுள் இல்லைன்னு பேசுவோம். ஆல்ரெடி சாமி கும்பிட்டு புத்தியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக தியானம் பண்ணி ஒருத்தர் நிலையை நின்று உட்காந்து நிலையை பண்ண முடியாதுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்த சார் என்ன சார் இருக்குதுங்க? அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீர சாரம் இல்லைங்களா? அப்போ மிருகசீர சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கேதுவான் நின்று நீச்சம் பெறார். நீச்சம் புத்தி நடத்துறார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 1 6 7 சம்மந்தப்பட்டு 1 6 சம்மந்தப்பட்டு கேது புத்தி நடத்துறார். செஷன் 3 நாள் சம்மந்தப்படுது. அப்போ அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சங்கட்டங்கள், எதுக்கு எந்த பிரச்சனை நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கும். ஓகேங்களா? ஒரே குழப்பமாக இருக்கும், ஒரு கலப்படமாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னாக்கா யார் என்ன பண்ணுறா, யாரை நம்புறது, யாரை விடுறது, ஓகேங்களா? எதுவுமே நம்ம ஒரு முயற்சியும் சரி, நம்ம உடம்போட சுகபாவமும் சரி, தாயோட வலியும் சரி, இது கடத்தத்தோட இது அமைப்பும் சரி, தாய் மாமா வளர்ப்பு தாய் ஆட்களும் சரி, நம்ம அடிமை வேலைக்கு போகிறதும் சரி, கடன் கொடுத்து வாங்குறதும் சரி, நோய்க்கு மருத்துவம் பார்க்குறதும் சரி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாத புரிதாகவும் தன்னை மறந்து ஒரு இதாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக இந்த மாதிரி காலகட்டங்களில் கடத்தத்துக்கு நம்மளுக்கு உடைய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு கொடுக்குங்க. வாய் தகராறு, ஒன்றும் இல்லாத ஒரு பிரச்சனை பிரிவு வரும். அந்த பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தோசையில் போய் பார்ப்போம், ஒரு மாந்திரிக ஆளாக போய் பார்ப்போம். இந்த மாதிரி பார்த்தா அது பலன் அடைக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஓகேங்களா? இந்த மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீ இது பால் படி மாதிரி சிறப்புன்னு வாழ்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க.
எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.